Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஆன்லைன் tailoring கிளாஸோட தேர்ட் டேயில் தான் இருக்கும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, blouse கட்டிங். அதாவது நேற்று வந்து நம்ம blouse மெஷர்மெண்ட்லாம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதோட மெஷர்மெண்ட் வச்சு நம்ம வந்து இப்போ வந்து ஒரு blouse கட் பண்ணி காமிக்க போகிறோம் உங்ககிட்ட. இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து லைனிங் blouse. இது வந்து original cloth, original silk cotton cloth எடுத்திருக்கேன். இது ஒன் மீட்டர் லைனிங் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோல்டிங் சைடு கரைப்பகுதியை வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்டிங் சைடு வந்து உங்களுக்கு உங் உங்கள் சைடு இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கீழே ராயேஜ் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் பண்ணிக்கிறேன். நீங்கள் கரெக்டாக ஒன்றரை இன்ச் வந்து இது வச்சு டேப் வச்சு மெஷர் பண்ணி கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு. இந்த பதிமூன்றரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதை வந்து ஒரு ஸ்கேல் வச்சு லைன் பண்ணிக்கலாம். ஷோல்டரோட அளவு எவ்வளோ எடுத்தோம் நேற்று? அஞ்சே கால். மொத்தமாக சேர்த்து அஞ்சே கால் எடுத்தோம். அதில் வந்து நான் ரெண்டரை இன்ச்சு ரெண்டே கால் இன்ச்சு வந்து ஷோல்டருக்கு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா மொத்தமாக அஞ்சே கால். ஷோல்டருக்கு வந்து ரெண்டே கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். தையலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கால் இன்ச்சு. இப்போ எவ்வளோன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டரை இன்ச்சு கழுத்தோட அகலமும் ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து ஷோல்டரோட அகலமும் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதே அஞ்சே காலை வந்து மேலேருந்து நான் வந்து ஆம்கோலுக்கு உயரத்துக்கு வச்சுக்கிறேன். இந்த அஞ்சே கால் கரெக்டாக அந்த இடத்துல இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவு வந்து எனக்கு கரெக்டாக எவ்வளோ இருந்துச்சு? ஒன்பதே முக்கால் இருந்துச்சு. அந்த ஒன்பதே முக்கால் மார்க் பண்ணிக்கிறேன். கீழ்ப்பக்கம் வந்து இடுப்பு சுற்றளவு வந்து ஏழரை இன்ச் இருந்தது. அந்த ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்காண்டி ஒரு இன்ச்சும் ஒன்றரை இன்ச்சு உள்பக்க துணி விட்டுறேன். ஒன்றரை இன்ச்சு வந்து உள்பக்கம் மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி துணி விட்டுறேன். இதுலேயுமே ஒன்றரை இன்ச்சு வந்து உள்பக்கம் மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி துணி விட்டுறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கழுத்தோட உயரம் வந்து ஒன்பது இன்ச்சு. அந்த ஒன்பது இன்ச்சு நான் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்படி ஓவராலாக எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட்டிங் போ அதாவது ஸ்கேலை வச்சு வரைய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் ரொம்பவே சேவ் ஆகும். ஓகேங்களா? அதனால தான் நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன்.
ஏன்னா ஃபுல்லாக வந்து நம்ம லைன் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து நம்ம எவ்வளோ வச்சோம், ரெண்டரை இன்ச் வச்சோமா. கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச் வச்சோம். அதே நான் இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு மூணு இன்ச் வச்சுக்கிறேன். கழுத்தோட கீழ்ப்பக்கம் வந்து ப்ராடாக வேணுன்றதுக்காண்டி ஒரு மூணு இன்ச் வச்சுக்கிட்டு நான் எக்ஸ்ட்ரா லைட்டாக ப்ராடாக்கிக்கிறேன். இப்போ நெக் வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஓகேங்களா? ரவுண்ட் நெக் வரைஞ்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஆம்கோல் எப்படி மார்க் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆம்கோலோட ஹைட்டில் பாதி அளவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் பாதி அளவு எடுத்துக்கோங்க. ஆம்கோல் ஹைட்டுலேயும் அகலத்துலேயும் ஒரு பாதி பாதி அளவு எடுத்துட்டு இதையும் இதையும் மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு சும்மா ஒரு ட்ரா பண்ணிவிட்டு எடி வச்சு பாருங்கள். கரெக்டாக இந்த இடத்துல இருந்து தான் நீங்கள் வைக்கணுமே தவிர, இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல தான் வச்சு பார்க்கணும். நீங்கள் இந்த ரெண்டாவது கோடு வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் நீங்கள் வச்சு பார்க்கணுமே தவிர இந்த இடத்துல வந்து வச்சு பார்க்கக்கூடாது ஆம்கோலோட சுற்றளவு. ஏன் அப்படின்னா வந்து இது வந்து உள்பக்கமாக தோற துணி. சப்போஸ் நீங்கள் இந்த இடத்துல வந்து வச்சு பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஒரு கால் இன்ச், இப்போ இதோட அளவு வந்து ஏழு முக் ஏழரை இன்ச்சு, அப்போ இங்கே ஒரு ஏழே முக்கால் இன்ச் வந்து இங்கே இதில் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நீங்கள் வைக்கணும். அப்படி எனக்கு இல்லை, நான் கரெக்டான அளவு மட்டும், எனக்கு மெஷர்மெண்ட் இருக்க அளவு மட்டும் வைக்கிறேன் அப்படின்னா வந்து கரெக்டாக இந்த பிடிச்சி தப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுல இருந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஷோல்டருக்கு தையலை நீங்கள் விட்டுருங்க. தையலுக்கு ஷோல்டருக்கு விட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த விட்டுட்டு இப்போ நான் இந்த இடத்துல இருந்து வச்சு பார்க்குறேன் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ வருதுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒன்பது இன்ச்சு வருது. இப்போ ஒன்பது இன்ச்சு கரெக்டானு கேட்டிங்கன்னா கிடையாது, கரெக்ட் கிடையாது. இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஷோல்டரை மேலே ஏற்றணுமா? ஷோல்டரை மேலே ஏற்றக்கூடாது. என்ன பண்ணணும்னா வந்து கரெக்டாக வந்து இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அது உங்களுக்கு சைஸ் தகுந்த மாதிரி வரலை அப்படின்றதுப்ப நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை அது சில சமயம் வந்து கரெக்டாக வந்துடும், சில சமயம் வந்து இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதோட இது மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு வளைவு போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் ஒரிஜினல் அளவு. இப்போ இந்த இடத்துல வச்சு ஏழே முக்கால் இன்ச்சு வருதான்னு பார்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையானது ஏழரை, ஆனால் நம்மளுக்கு இங்கே வர வேண்டியது ஏழே முக்கால். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழே முக்கால் வருதா பாருங்கள். நீங்களே உங்களுக்கே தெரியும். நான் எந்த இடத்துலையுமே கரெக்டான அளவை வச்சுட்டு ஏழே முக்கால் இன்ச்சு எனக்கு கரெக்டாக இங்கே நான் வருது. ஓகேங்களா? இப்போ இப்படி நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏழரை இன்ச் நம்மளுக்கு தேவையான ஏழரை இன்ச் வந்து வந்துடும். ஓகேங்களா? இதுதான் அளவு. சப்போஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்துச்சுனாலும் இந்த இடத்துல வந்து நீங்கள் மைனஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இல்லை அது வருதே அப்படின்றதுக்காண்டி இதை இறக்கவோ, சில சமயம் இறக்கலாம். அது வந்து ரொம்ப மைன்யூட்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் இதை வந்து இறக்கிக்கலாம். இல்லை மைன்யூட்டியான டிஃப்ரெண்ட் தான், ஒரு கால் இன்ச் ஹாஃப் இன்ச்சு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இது மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? எனக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த blouse கொடுக்கும் போதே சொன்னாங்க, எனக்கு ஆம்கோல் சுருக்கம் இருக்குது, எனக்கு அந்த ஆம்கோல் சுருக்கம் வராமல் கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த மெத்தடில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஓவராலாக ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் வந்த அளவுகள் எல்லாத்தையுமே. நான் கழுத்து வந்து அப்படியே அடித்து தான் திருப்ப போகிறேன். அதனால் வந்து கழுத்தை அப்படியே விட்டுட்டு தான் நான் கட் பண்ணுறேன். நம்மளுக்கு எந்தெந்த இடத்துல ஆர்கத் வேணுமோ நீங்கள் எல்லா இடத்துலையும் ஆர்கத் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட் நம்மளுக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு துணியை வந்து ஏற்கனவே போட்டிருக்கதை நம்ம நாலாக கட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்மளுக்கு ரெண்டாக மடித்து போட்டிருந்தோம். அதை திருப்பினுமே நம்ம இன்னும் ரெண்டாக வந்து மடித்து போட்டால் மொத்தம் நாலு பீஸ் நம்மளுக்கு வந்துடும். கீழே வந்து ராயிஷ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். அதனால் எனக்கு ஒரு ஒரு இன்ச் இருந்தால் ஓகே தான். கொஞ்சம் ஏன்னா சில்க் காட்டன்லாம் லைட்டாக மொத்தமாக தேவைப்படும். அதனால் ஒரு இன்ச் இருந்தால் ஓகே தான். ஸ்லீவோட ஹைட்டு பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு. அந்த ஆறு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட ஹைட்டு ஆறு இன்ச்சு. அந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். கால் இன்ச்சு வந்து பிரிச்சு தைக்கிறதுக்காண்டி. கை லூஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு பதினொன்னே முக்கால் பதினொன்றரை இன்ச்சு இருந்துச்சு. பதினொன்றில் பாதி வந்து அஞ்சு அஞ்சரை இன்ச்சு. அந்த அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். தையலுக்கு வந்து பிடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கேப்புன்னு ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த ஸ்லீவ் கேப் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த blouse கட்டிங் ரொம்ப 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 உங்களுக்கு ரொம்ப ஈஸியான blouse கட்டிங்காகவும் இருக்கும். இன்னொன்று என்னென்னா வந்து சுருக்கமே வராது. இந்த blouse கட்டிங் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ஒரு இடத்துல கூட ஒரு சுருக்கம் கூட இருக்காது. நான் அந்த மாதிரி தான் blouse கட்டிங் நான் சொல்லித்தர போகிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லீவ் கேப் சொன்னேன் பார்த்தீங்களா? ஸ்லீவ் கேப் நம்மளுக்கு எவ்வளோ வந்துச்சு? மொத்தம் பதிமூணு இன்ச் வந்துச்சு. பதிமூணில் பாதி வந்து ஆறரை இன்ச். அந்த ஆறரை இன்ச்சை வந்து நீங்கள் சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்படி வச்சு பாருங்கள், நம்மளுக்கு ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ வந்துச்சு? ஆம்கோல் சுற்றளவு ஏழரை இன்ச் வந்துச்சு. அந்த ஏழரை இன்ச் வந்து கரெக்டாக எங்கே வருதோ அந்த இடத்த நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆறரை இன்ச்சிலேருந்து ஆறரை இன்ச்சில் பாதி எவ்வளோ நம்மளுக்கு மூணே கால். அந்த மூணே காலை வந்து இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்காண்டி தான் நான் ஸ்லீவ் கேப் எடுக்க சொல்லியிருந்தேன். இதோட மெஷர்மெண்ட்டு தெரியறதுக்கும் நெக்ஸ்ட் இதோட மெஷர்மெண்ட் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காண்டி தான் நான் வந்து அந்த ஸ்லீவ் கேப்புன்றதை எடுக்க சொல்லியிருந்தேன். இப்போ கரெக்டாக நம்மளுக்கு இந்த அளவு தான் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நோட்ஸ் டைம் இன்னொரு தடவை நீங்கள் வச்சு பாருங்கள், கரெக்டாக அந்த ஏழரை இன்ச் நம்மளுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கரெக்டாக அந்த ஏழரை இன்ச் மேட்ச் ஆகுது. அந்த ஏழரை இன்ச்சில் வந்து நான் ஒரு லைன் பண்ணிக்கிறேன். லைன் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு முக்கியம், இப்போ ஸ்லீவ் நம்ம வளைவு எடுக்கணும். இந்த மோஸ்ட்லி இந்த வளைவு எடுக்கிற இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஆம்கோல் சுருக்கமே வரும். இதுலேயும் நீங்கள் ஆம்கோல் வளைவு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, blouse பேக் பார்ட்லேயும் ஃப்ரண்ட் பார்ட்லேயும், அதுலேயும் மிஸ்டேக் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு அந்த ஆம்கோல் சுருக்கம் வரும். இப்போ அந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் எப்படி கட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேல் பக்கம் தையலுக்கு விட்டோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் வரைஞ்சிக்கிட்டா கூட ஓகே. ஓகேங்களா நான் சொல்கிறத? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச் நம்மளுக்கு அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மூணு இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னர்லேருந்து ஃபஸ்ட்டு லைட்டாக இது வரைக்கும் ஒன்றரை சாரி ஒன்னே கால் ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சு வருது பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை இன்ச்லேருந்து ஒரு கால் கால் இன்ச்சாக கம்மி பண்ணிகிட்டே வந்துட்டு கரெக்டாக இந்த இடத்துல வந்துட்டு இங்கே இங்கேருந்து இப்படியே கொண்டு வந்து நீங்கள் கர்வாக நிப்பாட்டிடணும். நீங்கள் ஒன்று இப்படி ஸ்கேல் வச்சு இப்படி இந்த ஏழரை இன்ச்சு இதையும் நல்லா எடுத்துட்டு நீங்கள் இதில் இருந்து கூட மார்க் பண்ணிக்கலாம். கம்மி கம்மியாக பண்ணிகிட்டே வரணும். இப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு எவ்வளோ வருது, முக்கால் இன்ச்சு. அதே முக்கால் இங்கே என்ன வருதா, இது வரைக்கும் அந்த முக்கால் இன்ச் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் இன்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் இன்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால் inch, half inch, half inch, கால் இன்ச், ஆஃப் இன்ச், அப்படியே கால் இன்ச் கால் இன்ச்சாக கொண்டுட்டு போயிடணும். நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லீவ் மார்க்கிங் சிம்பிள் தான், நீங்கள் ரொம்பவே போட்டு இது பண்ணிக்கவே தேவையில்ல, ஈஸியாக முடிச்சிடலாம். ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பேக் பார்ட்டை வச்சு நம்ம பார்க்கணும் ஸ்லீவ் கரெக்டாக அப்படின்னு சொல்லி. பேக் பார்ட்டை நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். பாருங்கள், எனக்கு எந்த இடத்துலையுமே ஏற்ற இறக்கம் வரல. கரெக்டாக எங்கே மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? நான் தையலுக்கு மேலே துணியை விட்டுட்டேன். எல்லாம் விட்டது போக எனக்கு ஆம்கோலும் ஸ்லீவும் கரெக்டாக மேட்ச் ஆகி நிற்கிது. எந்த ஒரு ஏற்ற இறக்கம் டிஃப்ரென்ஸ் எதுவுமே வரலை. இப்போ நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
கீழே வந்து ராயச்சையும் கட் பண்ணிடுறேன். இப்போ ஃப்ரண்ட்டு பக்கம் எப்படி குடையிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நம்ம இது வரைஞ்சிருக்கோம்ல, வரைஞ்சதுலேருந்து இந்த ஹாஃப் இன்ச் மார்க் பண்ண ஒன் இன்ச் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஒன் இன்ச்சிலேருந்து லைட்டாக கேர்வாக வந்துட்டு இந்த மூணு இன்ச் மார்க் பண்ண இடத்துக்கிட்ட கரெக்டாக அந்த மூணு இன்ச் மார்க் பண்ண இடத்துக்கிட்ட ஒரு முக்கால் இன்ச்சாக நீங்கள் வந்து கம்மி பண்ணிடணும். இந்த இடத்துல வந்து கால் இன்ச் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முக்கால் இன்ச்சாக கொண்டுட்டு வந்துட்டு திருப்பி ஒரு கால் இன்ச் கிட்ட நீங்கள் கொண்டுட்டு போயிடணும். இப்போ வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு எந்த இடத்துல மட்டும் ரொம்ப அதிகமாக குடஞ்சிருக்கேன்னு புரியுதா? இந்த சென்டர்கிட்ட மட்டும் ஒரு முக்கால் இன்ச்சு குறைஞ்சிருப்பேன், மற்ற இடத்துலலாம் ஒரு கால் கால் இன்ச் மட்டும் குறைஞ்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஸ்லீவ் வந்து கட்டிங் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பெல்ட்டும் கட் பண்ணுறது சொல்லிடுறேன். பெல்ட்டும் இதுலேயே சேர்த்து நம்ம கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். Thank you friends.